தெரியும். இது இல்லாம ஒரு இருபது வந்து ஈஸியா பண்ணலாம். நான் இப்ப கேள்வி கேட்டாலும் இப்ப சொல்ல முடியும். நான் சந்தித்துக் கொண்டிருப்பேன்.
நான் சந்தித்துக் கொண்டிருப்பேன். சொல்லுங்க.
I will be I will be meeting.
அருமை அருமை அருமை. இவ்வளவுதான். இதுதான் எந்த காலத்திலையும் மறக்க கூடாது. நீங்க கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணுங்க, உள்ள போயிடும். டிரைவிங் மாரி தான் உள்ள போயிடும். பத்து வருஷம் கழிச்சு கூட வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நான் சந்தித்திருப்பேன்.
சந்தித்து இருப்பேன்.
கேர்ஃபுல், எல்லாத்தையும் அப்ளை பண்ணணும், எல்லாத்தையும் அப்ளை பண்ணணும்.
I will have met.
Beautiful. வில்ல போட்டு வில்லுக்கு அப்புறம் அந்த ஹாவ் தான் வருது.
கவர்மெண்ட்.
ஹாவை போட்டு ஹாவுக்கு அப்புறம் we three தான் வரும். இப்ப நான் ஒரு இது பண்றேன், நீங்க புரிஞ்சுக்க முடியுதான்னு பார்ப்போம். நான் சந்திக்கப்பட்டேன். ஆஹா, யோசிச்சு சொல்லுங்க, எழுதிக்கிங்க. நான் சந்திக்கப்பட்டேன் அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க என்ன சந்திச்சாங்கன்னு அர்த்தம்.
Was.
அதான் சொல்லு.
ஃபுல்லா படிக்கணும், ஃபுல்லா சொல்லணும், ஃபுல்லா சொல்லணும். சப்ஜெக்ட்லாம் விட்டுறக்கூடாது. சப்ஜெக்ட்லாம் இங்கிலீஷ்ல விடக்கூடாது, தமிழ்ல விடலாம். சந்திக்கப்பட்டேன்.
Was met.
Beautiful. I was met. சந்திக்கப்பட்டேன் எழுதிக்கிங்க. அருமை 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 அருமை.
எப்பயுமே வீட்டுல தான் ஒரு passive வாய்ஸ் இல்லையா?
நிறைய பேர் பெரிய ஆளுங்க நல்லா பேசுறவங்க எல்லாம் passive வாய்ஸ் படப்படன்னு யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. I was met. அவர்கள் சந்திக்கப்படுகிறார்கள்.
அதான் தமிழ்ல எழுதிக்க. அவர்கள் சந்திக்கப்படுகிறார்கள்.
They
அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களை விட்டுருவாங்க, வெறும் சந்திக்கப்படுகிறார்கள் சொல்லுவாங்க.
They are met.
are met.
அருமை அருமை அருமை. நல்லா கேர்ஃபுல்லா பாருங்க. அவன் சந்திக்கப்படுகிறான்.
He
படிக்கிறான்.
ஆஹ் ஆஹ் அவன் சந்திக்கப்படுகிறான்.
He is met.
உம்
சொல்லிட்டாங்க, சொல்லு திரும்ப.
He is met.
he is
இப்ப சொல்லுங்க, அவன் சந்திக்கப்படுகிறானா?
படிக்கிறான். அப்படியே மாற்றி போட்டு அவ்வளவுதான்.
Is he met?
அவ்வளவுதான். Is he met?
அவன் சந்திக்கப்படுகிறானா?
கொஸ்டின்
இப்ப பாருங்க, அவன் ஏன் சந்திக்கப்படுகிறான்? அவனை ஏன் போய் எல்லாரும் பாக்குறாங்கிறதுதான். அவன் ஏன் சந்திக்கப்படுகிறான்? நியூஸ்ல எல்லாம் கேட்டா அருமையா சொல்லுவாங்க இதெல்லாம். அவன் ஏன் சந்திக்கப்படுகிறான்?
அவ்வளவுதான் போய்.
யாராவது ஒரு ஆள் இப்ப அடிங்க அடிங்க.
Why he, why he is met? Met.
ஓ ஓ ஒய் போடுங்க. இஸ் வெளியிலே இருக்கணும், இஸ் வெளியிலே இருக்கணும்.
Why is he?
He met. ஆஹ் அதுக்காக தான் அதை கேட்டேன். எழுதிக்கிங்க எழுதிக்கிங்க.
Is he met?
Tamil English மொத்தமா கோர்வையா எழுதுங்க. இந்த உரையாடல எந்த வேர்பு வேணாலும் வச்சு நடத்தலாம். இது இப்ப நம்ம மீட்டை பற்றி பண்றோம். ஏன்னா நேற்று பன்னெண்டு எட்டு இருபது முடிச்சோம். இந்த மாதிரி என்ன வேணாலும் சுத்தலாம். நல்லா பாத்துங்க. Why is he met? நான் சந்தித்துக் கொண்டே இருப்பேன். கேர்ஃபுல்லா சொல்லுங்க, எல்லாத்தையும் பாருங்க.
I will be meeting.
Right Been meeting சொல்லு.
I have. I have.
I
I will have been meeting.
ஆஹ் அந்த ஒரு அந்த ஒரு குரல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அது கரெக்டான குரல். I will have been meeting. இது எல்லாத்துக்கும் போடலாம். இது வந்து மீட்னு ஒரு இதுக்கு எடுத்துக்க பாருங்க. இதே வகுப்புல அடுத்த பார்ட்ல இன்னொரு வார்த்தை பேன்னு சொல்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதையும் வச்சுதான் இப்ப பண்ண போறோம். அதையும் நம்ம பண்ண போறோம். Right, I will have been meeting. இது இன்னும் ரெண்டு மூணு முடிச்சுட்டு அதுக்கு போவோம். அதை முடிக்கிறோம். அது அது ரெண்டு வா அப்ப எந்த வேர்பு வேணாலும் எந்த வினை சொல்ல வேணாலும் நீங்க பண்ண முடியாது. I will have been meeting. அவன் சந்தி சந்தித்திருக்கிறானா? அவன் சந்தித்திருக்கிறானா? அவன் சந்தித்திருக்கிறானா? நல்லா பாருங்க, எல்லாத்தையும் கொண்டு வரணும். கேள்வியா கொண்டு வரணும். சப்போர்ட்டிங் டயத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். ஹி ஷீட்டுக்கு உள்ள சப்ஜெக்ட் அக்ரி பண்ணணும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அவன் சந்தித்திருக்கிறான். தமிழ்ல எழுதுங்க, எழுதிக்கிங்க. எழுதி
Has he met?
Has he met?
Has he met?
Has அருமை he met.
Right.
இப்பதான் ஹாசிம் அவன் சந்தி அவன் எப்ப சந்திச்சிருக்கான்? அவன் எப்ப சந்திச்சிருக்கான்?
வேணா எழுது.
அவன் எப்ப சந்திச்சிருக்கான்? அவன் எப்ப சந்திச்சிருக்கான்?
When did he have met?
When did he have?
இப்ப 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 வருங்க, சந்திச்சிருக்கிறான்.
Did he have?
இப்ப அப்ப ஹேஸ் வெளில எடுங்க.
When did he have?
எப்ப சந்திச்சிருக்கான்? ஆஹ் இப்ப இதுதான் முக்கியம். அவன் எப்ப சந்திச்சிருக்கான் பிரசன்ட் பர்ஃபெக்ட்ல போடுறீங்க. அவன் எப்ப சந்திச்சிருந்தான்னா போடலாமா? அவன் எப்ப சந்திச்சிருந்தான்னா இதுல இருந்து கொண்டு வந்துடலாமா?
Had had
When had he met?
ரெண்டுமே தமிழ், ரெண்டுமே தமிழ் ஆங்கிலம் எழுதுங்க. அருமை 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 அருமை, கரெக்ட். தமிழ் ஆங்கிலத்துல அப்படியே எழுதிக்கிங்க. வீட்டுல போய் ரிவைஸ் பண்ணீங்கன்னா அது ஈஸியா புரிஞ்சிடும், உள்ள போயிடும்.
இங்கே லஞ்சில் பண்ணுதுங்க அதுங்களா மித்த ஸ்கூல்ல பிள்ளைங்கெல்லாம் ஒண்ணா உட்காந்து பண்ணுது.
ரைட். அதான் என்ன கேள்வி என்ன பதில், பாசிட்டிவ் நெகட்டிவ் எது வேணாலும் நீங்க பேசலாம். உரையாடலே அப்படிதானே. இங்கிலீஷ் இன்னும் ஈஸி. சப்ஜெக்ட்லாம் இறக்கி கிளீன் கிளீனா பண்ணிடுவீங்க. தமிழ்னா ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவீங்க. இதுல ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை கரெக்டா போட்டு அடிச்சு கிளீனா இது பண்ணிட்டு போயிடுவீங்க.
ஒரு நிமிஷம் தம்பி, பிரைமரி மட்டும் எழுதிக்கோ. ஒன் டு தேர்டு மட்டும், ஒன் டு தேர்டு மட்டும் எழுதிக்கோ. நீங்க மூணு பேரும் உட்காந்து ஒன் டு தேர்டு மட்டும். ஓ சத்தம் வரக்கூடாது. ஓ ஒன் டு தேர்டு. நீங்க மூணு பேர் இருக்கீங்களா? ம், சரி. ஆ ஆரம்பி தம்பி.
ஓகே, ஸோ இப்போ இதுதான் வந்து நம்ம இது பண்ணது.